வெற்றி நமதே உறவுகளுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் தமிழ் பாடத்திற்கான புதிய பாடத்திட்டத்தில் அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல் இந்த பகுதியில் தாலாட்டு, தொழில் பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்கள் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது தொழில் பாடல்கள். நம்முடைய நாட்டில் மக்கள் தொகையில் ஐந்தில் நான்கு பகுதியினர், அதாவது ஆறு லட்சம் சிற்றூர் சிற்றூர்களில் வாழ்கிறார்கள். அவர்களில் தொண்ணூறு சதவீத விழுக்காட்டினர் எதை நம்பி வாழ்கிறாங்கன்னா வேளாண்மையை நம்பி தான். இவங்களுடைய பாடல்கள் அந்த வேளாண்மை தொழில் செய்யும் பொழுது வேலையின் பளு தெரியாமல் இருப்பதற்காக பாடல்கள் பாடப்படுகிறது. அதை வந்து முதல் பிரிவில் ஏரி பாடல், இதில் ரெண்டு வகையாக பிரிவுகள் என்ன செய்யப்படுது. இந்த வேளாண்மை தொடர்பான பாடல்கள், அதுக்கப்புறம் அல்லாத பாடல்கள், தொழில் பாடல்களை வேளாண்மை தொடர்பான பாடல்கள், அது அல்லாத பாடல்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. அதில் முதல் பிரிவில், அதாவது வேளாண்மை தொடர்பான பிரிவுகளில் ஏரி பாடல், நடவு பாடல், பொழி பாடல், ஏற்ற பாடல் இதெல்லாம் அதில் அடங்கும். இரண்டாவது பாடல் வேளாண்மை அல்லாத பாடல்களில் வண்டியோட்டு பாடல், அம்மா பாடல், சுண்ணாம்பு இடிக்கும் பாடல் இவையெல்லாம் அடங்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த ஏற்ற பாட்டு, ஏற்ற பாட்டிற்கு எதிர்பாட்டில்லை அப்படிங்கிற ஒரு மக்கள் வழக்கு இருக்குது. இந்த வாக்கு வந்து மக்கள் வாக்கு கவியரசர் கம்பரே ஏற்ற பாட்டின் ஏற்றம் கண்டு திகைத்து விட்டதாக ஒரு கதை இருக்கிறதாம். கவியரசு கம்பரே வியந்த ஒரு பாடல் அப்படின்னா ஏற்ற பாட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு பாடல் எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூங்கில் இலை மேலே தூங்கும் பனிநீரே தூங்கும் பனிநீரே வாங்கும் கதிரோனே. இது இனிய பாட்டு நாட்டார் வழக்கில் அதிகமாக, அதாவது கிராமப்புறத்து மக்களுடைய வழக்கில் அதிகமாக இருக்கிறது. அடுத்து ஏற்ற வகை, அந்த ஏ ஏற்ற பாட்டு அப்படின்னா நீர் இறைக்கிற அந்த பாடல் தான். அதனால் அந்த ஏற்ற வகை எப்படிலாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஆற்று பாசனமாகவோ குளத்து பாசனமாகவோ கண்மாய் பாசனமாகவோ இல்லாத இடங்களில் ஏற்றங்கள் மிகுதியாக இருக்கிறது. பொதுவாக ஏற்றம் இரண்டு வகைப்படுது. ஒருவர் மாத்திரம் நீர் இறைக்கும் ஏற்றம், அது வந்து கைத்திலா அல்லது மைத்திலா என்றும், ஒருவர் சால் பிடித்து இற இறைக்க மிதி மரத்தில் இருவரோ மூவரோ ஓடி ஒடி நீர் இறைக்கும் ஏற்றம் ஆளேறும் திலா என்றும் அழைக்கப்படும். ஒருவர் மட்டும் ஒருவர் வந்து சால் பிடித்து இறைக்க, அந்த தண்ணி கோரக்கூடிய அந்த பகுதி இருக்கிறத பிடித்து இறைக்க, மற்றவங்க அந்த மரத்தில் மிதி மரத்தில் இருந்து ரெண்டு பேர் மூணு பேர் என்ன செய்கிறது மிதிக்கிறது, அது ஆளேறும் திலா அப்படின்னு அழைக்கப்படுகிறது.
ஒருவர் மட்டும் நீர் இறைக்கக்கூடிய மாதிரி இருக்கிற அந்த இதுக்கு பேர் என்ன அப்படின்னா கைத்திலா அல்லது மைத்திலா அப்படிங்கிற பெயர். இல்லை இரண்டு மூன்று பேர் சேர்ந்து பெறக்கூடியது ஆளேறும் திலா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதில் ஏற்ற கணக்குகளும் இருக்குது. இல்லை ஏற்றம் இறைப்பவர்கள் எவ்வளவு தண்ணீர் இறைக்கப்பட்டது என்பதை ஒன்று இரண்டு அப்படின்னு எண்ணுறாங்க. இதையே வந்து ஒரு பத்து சால், இரு பத்து சால், அப்புறம் ஒது ஒரு ஒரு வதியால் ஒன்று, இருவதியால் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நூறு சால் இறைத்தால் பத்து பரியம் என்றும் கூறுவர். ஒரு குறி நிலத்திற்கு ஐநூறு சால், ஒரு குறிப்பிட்ட அளவு நிலத்திற்கு ஐநூறு சால் இறைக்க வேண்டும். அவங்க நீர் வந்து எந்த அளவிற்கு எவ்வளவு இறைத்தால் அந்த வயலுக்கு போதுமானதாக அந்த நீர் இருக்கும் அப்படிங்கிறத கணக்கிடுற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு குறைந்தது என்ன செய்யலாமா, இரண்டாயிரத்து ஐநூறு சார் சால் நீர் வந்து என்ன செய்யலாம், இறைத்து கொள்ளலாம். இப்போ ஏற்றம் இறைக்கக்கூடிய நேரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா, பெரும்பாலும் ஏற்றம் இறைத்ததற்கான நேரம் வைகறை பொழுது முதல் காலை பத்து நாழிகைக்குள், இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக ஏற்றம் இறைக்க வேண்டும். வெயில் ஏற ஏறிய பொழுது வந்து ஏற்றம் இறைக்க ஏற்றதன்று. அந்த வெயில் ஏற ஏற வந்து என்ன செய்யக்கூடாது, ஏற்றம் இறைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. அடுத்து பாடுபொருள். ஏற்ற பாட்டின் பொருண்மை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இறை வணக்கமின்றி ஏற்ற பாட்டு பிறப்பதில்லை. ஒரு தொழிலை தொடங்கும் போது எப்போதுமே வந்து இறை வணக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த ஏற்ற பாட்டுக்கு நிச்சயமாக இறை வணக்கம் இருக்கும். அதுவும் குறிப்பாக பிள்ளையார் பாடல், முருகன், சிவன், பெருமாள் முதலிய கடவுளை வணங்குவது வழக்கமாக இருக்கிறது. இந்த கடவுள்களுக்கு படையல் வகை, பெண்ணை பற்றிய வர்ணனைகள், மழை இல்லாமல் பயிர்கள் வாடி போவதால் மழை வேண்டி இரங்கல், சிறு சிறு புராண நிகழ்ச்சிகள் இதெல்லாம் இந்த ஏற்ற பாடல்களை இடம்பெறும். உரையாடல்களை அவ்வப்போது அமைத்து கொள்வதும் இந்த ஏற்ற பாடல்களில் இருக்கிறது. அடுத்து பாடும் முறை. ஆளேறும் திலாவில் தான் ஏற்ற பாட்டு அதிகமாக இடம்பெறுது. ஏற்கனவே பார்த்தோம், கைத்திலா மைத்திலா அப்படின்னு ஒரு ஆள் மட்டும் இறைக்கக்கூடிய சாலுக்கு பெயர் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதில் ஆளேறும் திலா அப்படின்னா இருவர் மூவர் இறைக்கக்கூடியது. இப்போ கீழே சால் பிடித்திருப்பவன் பாடலின் ஒரு வரியை பாட, மீதி மரத்தில் ஓடுபவர்கள், அந்த மரத்தில் மிதிக்கக்கூடியவங்க அதே வரியை இரண்டு மூன்று முறை திரும்ப திரும்ப சொல்வார்கள். அதன் பின்னர் சால் பிடிப்பவன் அடுத்த வரியை பாடுவான். இந்த மாதிரி அமையக்கூடியதான் பாடக்கூடிய முறை. சரி, இப்படி பாடுறதுனால பயன் என்ன கிடைக்கி அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வேலை பளு தெரியாது. அடுத்து வேலையின் வேகம் கூடும். அந்த பாடலுடைய ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப வேலையினுடைய வேகம் கூடும். மகிழ்ச்சி பெருக்கெடுக்கும். வேலை செய்வோருடைய வெறுமையை நீக்கி ஒருமையை உண்டாக்குகிறது. இதெல்லாம் கடவுள் வாழ்த்து. கடவுளை வணங்குவதோடு ஏற்றத்தின் உறுப்புகள் பழுதுறாமல் காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, அமைக்கப்படுது. பிள்ளையாரே வாரும் பெரிய பெருமாளே உன்னை தொழுதேனே, ஓரடியால் இந்த உலகளந்த ராமோ உன் ராமத்துக்கழகு லட்சுமண பெருமாள்.
சோதியினுக்கழகு துலங்கு வடிவேலு வேலெடுக்கும் கையே வினைகள் தீர்க்க வேணும். இது ஒரு வகை ஒரு வகை பாடல். அடுத்து இது வந்து என்ன சமய வேறுபாடின்றி எல்லா கடவுளர்களும் வணங்கும் வணங்கப்படுகின்றார்கள். ஏற்றம் பழுதுபடாமல் இருக்க பாடல்கள்னால் ஏற்ற பாடல்களில் மூங்கி கிளை ஒன்று முறியாமே காரும், காக்கா முளை ரெண்டும் கழறாமல் காரும், சீராப்பு ரெண்டும் சிதறாமல் காரும், கிந்துருளி யாப்பு கிளந்துருள வேணும் என வேண்டப்படுகிறது. இது ஏற்றமிரைப்போருடைய பாடல்கள். அடுத்து இதிகாச புராணங்கள். நாட்டுப்புற மக்கள் வந்து இதிகாசங்களையும் புராணங்களையும் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. தங்களுடைய பாடும் பாக்களில் வந்து இதிகாச புராண கதை மாந்தர்களை அதிகமாக அந்த கதாபாத்திரங்களை பற்றிய பாடல்கள் இடம்பெற்றது. இதே மாதிரி தான் ஏற்றப்பாட்டு இதற்கு விதிவிலக்கன்று. ராமாயண பாரத கதைகளில் இந்த ஏற்றப்பாட்டில் எலி எழில் ஊறு கொண்டுள்ளது. அதில் இருக்கக்கூடிய கதைகள். அனுமன் இலங்கையில் சீதையை கண்டான். இதனை ஏற்றமிரைப்போர் ஓங்கினான் அனுமன் தாண்டினான் கடலை தாண்டி கடலேறி தாயாரிடம் சென்றான். தாயார் அம்மன் சீதை தடவி முத்தம் தந்தாள் அப்படி பாடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆறு ராமநாதன் அவர்கள் இதே அமைப்பில் ராமாயண கதை முழுவதும் பாட்டுள்ளது. பாரத கதையின் சில பகுதிகளும் ஹரிச்சந்திரன் கதையும் ஏற்ற பாடலாக பாடப்பட்டுள்ளது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு. இந்த இந்த கதை அனுமனுடைய கதையை போல் இந்த அமைப்பில் ராமாயண கதை முழுவதும் இந்த ஏற்ற பாட்டில் பாடுறாங்க. அப்புறம் பாரத கதைகள், அதோடு மட்டும் இல்லாமல் ஹரிச்சந்திரன் கதையும் பாட்ட பாடப்படுகிறதுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்தாலையும் இன்னொரு கருத்தை சொல்கிறாரு. என்னென்னா, நாட்டுப்பாடல் நூல்களில் வெளியான இப்பாடல்கள் தவிர பெரும் புராணங்களை நூல் சால்களுக்குள் சுருக்கி பாடும் மூன்று புராண ஏற்ற பாடல்கள் முழு வடிவில் கிடைக்கிறது. விராட பருவ ஏற்றப்பாட்டு, ராமாயண ஏற்றப்பாட்டு, ஹரிச்சந்திர ஏற்றப்பாட்டு. இந்த மூன்று ஏற்ற பாட்டுகளும் நமக்கு மொத்தமாக கிடைக்கிறது. இது இதிகாச புராணங்களை அடிப்படையாக கொண்டது. இந்த விராட பருவ ஏற்றப்பாட்டில் விராட நாட்டின் செழிப்பும் சீர்மையும் தண்ணீர் பாயும் நிலத்திலும் பாய வேண்டும் என்ற எண்ணத்தினால் இப்பாடலை ஏற்றப்பாட்டாக பாடுகின்றது. இல்லை பஞ்ச பாண்டவர் ஐந்து ஐவரும் வாழ்ந்ததை பற்றி இவர் ஐவர் தாமும் முறை முறையா வேஷம் மறையவர் மடையன் மனமில்லா பேடி வாசித்துறையாளன் காளிதனை மேய்ப்பான் காரிழை பணிப்பெண் நேரிழையாளர்கள் விராடபுரம் சேர்ந்தார் அப்படின்னு பாடல் பாடுறாங்க. அடுத்து ஹரிச்சந்திரன் ஏற்ற பாட்டு. லோகிதாசன் அரவம் தீட்டி இறந்தான், அவனை கண்டு உருகும் சந்திரமதியினுடைய அவல நிலை இங்கே பாடலாம்.
அப்பனே மகனே ஆருயிர் புதல்வா என் மகனே வாடா எழுந்திருடா என்று ஏந்து கொங்கை மேலே தாங்கி அணைத்தாளே, தகப்பனை பிரிந்தாய் வனத்திலே இறந்தாய் அப்படின்னு இந்த வரிகள் நினச்சி இது நம்முடைய கண் முன்னாக வருகிறது. ஹரிச்சந்திர புராணத்தில் உள்ள அந்த பாடல். அடுத்து மோரும், அதை அடிப்படையாக வைத்து பாடப்பட்ட ஏற்றப்பாட்டு. மோரும் கூழும் அவ்வப்போது பாடல்கள் அமைத்து கொள்வதும் உண்டு. முன்னே ஓடும் தோளா உனக்கு என்னடா தான் வேணும், சா சாரும் சோறுமானா ஒரு சட்டியினா போதும், மோரும் கூழுமானா ஒரு மொத்தையினா போதும். இது அவர்களுக்கு மோரும் கூழும் உணவு எனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி பாடுற மாதிரி பாடலாக இருக்கிறது. அடுத்து உழவு பாடல். இந்த உழவு பாடலில் என்ன இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டு கழனியில் நெல்லும் கரும்பும் வாழையும் மட்டும் விளையவில்லை, செந்தமிழ் கவிதைகளும் விளைகின்றன. இந்த கருத்தை சொன்னது யாருன்னா மூவை அரவிந்தன். தமிழ்நாட்டு கழனியில் நெல்லும் கரும்பும் வாழையும் மட்டும் விளையவில்லை, செந்தமிழ் கவிதைகளும் விளைகின்றன. மூவை அரவிந்தன் வேளாண்மை பாடல்கள் குறிப்பிடுகின்றார். உழவு பாடல்கள் காளை பாட்டு, காளேரி பாட்டு, ஏர்பாடல் அப்படின்னு வேறு பெயர்களாலும் வழங்கப்படுகிறது. வேளாண்மை தொழில்கள்னு பார்த்தோன்னா ஏர் பூட்டுதல், பரம்படித்தல், விதை தெளித்தல், நாற்றடித்தல், நாற்று நடுதல், களை எடுத்தல், அறுவடை, பொலி போடுதல், இந்த மாதிரியான வேலைகள் வருது. அதோடு மட்டும் இல்லாமல் நெல் வயலே உழவு பாடல்களின் களமாக அமைந்திருக்கிறது. உழவு பாடலின் களமாக அமைந்த பகுதி எதுன்னு கேட்டோன்னா நமக்கு நெல் வயல் தான் அதிகமாக இருக்கிறது. மேலே கூறிய எல்லா தொழில்களுமே பார்த்தோன்னா அந்த நெல் வயலில் அந்த வேளாண்மை சம்மந்தப்பட்ட தொடர்புடையதாகவே இருக்கிறது. மாடுகளுக்கு பெயர். ஏர் தொழில் மாடு இன்றி நிகழாது. மாடு என்பதற்கு செல்வம் என்று மாடல்ல மற்றையவை அப்படின்னு திருவள்ளுவரே அதை செல்வம் என்ற பொருளில் கையாண்டிருக்கிறார். உழவனுக்கு உறுதுணையாய் அமையும் மாடுகள் பொன்கொழிக்கும் பூமியாக வயலை மாற்றுகின்றன. எனவே உழவன் அம்மாடுகளை நேய உணர்வுடன் நடத்துகிறான். கலப்பை இலகுவாகவும் வரப்பு தலையணையாகவும் வாய்க்கால் பஞ்சு மெத்தையாகவும் செல்லனுக்கு தோன்றுகிறதாம். செல்லன் என்பது காளைக்கு இடப்பட்ட செல்ல பெயர். காளைக்கு செல்லன் அப்படிங்கிற ஒரு பெயர் விட்டுருக்காங்க. பாறை கலப்பையடா செல்லனுக்கு, பாறை மெத்தை தோணுதடா, வரப்போ தலைகாணி செல்லனுக்கு, வாய்க்காலோ பஞ்சு மெத்தை, செல்லன் நடந்த நடை இன்று சொல்லொண்ணா அன்ன நடை. எருதுகளுக்கு பெயரிடும் முறையில் அவற்றின் நிறம் துணை செய்கிறது. நல்லெருது பிள்ளை நடு சிவப்பு காளை, பப்பாளி துவரை பனங்காய் கருப்பு என மாடுகளின் நிறம் குறிப்பிடப்படுகிறது.
பரம்படித்தல். பரம்படித்தல்னா பலகை சந்தன மரத்தால் ஆனது. பரம்படிக்கும் பறவை எந்த மரத்தால் ஆனது அப்படின்னு வினாக்கள் வர வாய்ப்பு இருக்குது. சந்தன மரத்தால். சந்தன பரம்பை சாடுதாம் எருது. அடுத்து நாற்று அடித்தல். நாற்று பறிப்பு பாட்டினை இரு குழுவினர் மாறி மாறி பாடுவார்கள். நாற்றை பறிப்பது, முடியாக கட்டுவது, கட்டை சுமப்பது, நாற்று நடுவது, இதெல்லாம் இந்த பாட்டில் சொல்லப்படுகிறது. நாற்றையெல்லாம் பிடுங்கையிலே ஏலங்கெடி லேலேலோ, நண்டும் சேர்ந்து பிடிக்கிறாங்க ஏலேங்கடி ஏலேலோ. இந்த பாடல் வந்து அந்த நாற்று நடுதல், அதை பிடுங்கிறது பற்றின பாடலாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நாற்று நடுதல். நாற்று நடுதல் பெண்கள் செய்யும் பணி. பொறுப்பும் பொறுமையும் அப்பணியை செய்ய வேண்டுவன. நாற்று நடும்போது போதிய இடம் விட்டு நட வேண்டும். அப்போதுதான் பயிர் பனைத்து வளரும், செழிப்பாக வளரும். ஒரு ஜானுக்கு ஒரு நாற்றாய்தான் ஏலேங்கிடி லேலேலோ, ஓடி ஓடி நட்டோமே ஏலேங்கிடி லேலேலோ. ஒரு ஜானுக்கு ஒரு, அதாவது எந்த வகையில் விவசாயம் செய்ய வேண்டும்ங்கிறது குறித்து கூட இந்த பாடல்கள் இடம்பெறுகிறது. ஒவ்வொரு வரியையும் ஒருத்தி முதலில் பாட ஏனைய நாற்று நடும் பெண்கள் அவ்வரியை திரும்ப என்ன செய்கிறது பாடுறது. வயலெல்லாம் நெல்லாய் விளைய வேண்டும் என்று கடவுளை வாழ்த்தி நாட்டு நாற்று நடப்படுகிறது. பார்த்தா இந்திரனை நோக்கி எடுத்தேன் திருவழகு, சந்திரனை நோக்கி சாத்தினேன் திருவழகு, நிறுத்தின திருவழகு நின்று பயிர் ஏற வேண்டுமே என்று இந்த பாடல் நாற்று நடும்போது உள்ள பாடல் இருக்கிறது. அடுத்ததாக களை எடுப்பு. பயிர்கள் விளையும் போதே களையும் சேர்ந்தே வளர்கிறது. அதனை ஆணும் பெண்ணும் சேர்ந்தே களை எடுப்பாங்க. அந்த நாற்றுக்குள்ளே ஏலேலோ நச்சு புல்லு அகிலகிலா நச்சு புல்லு, நச்சு புல்லை அயிலப்பிடி நறுக்கித்தள்ளு அகிலகிலா நறுக்கித்தள்ளு. அடுத்து கதிர் அறுக்கிறாங்க, களை எடுக்கிறாங்க. அடுத்து கதிர் அறுக்கும்போது நெல்மணி பொன்மணியாய் வயலில் சாய்ந்து கிடக்கிறது. உழவனின் வியர்வை துளிகள் உருண்டு திரண்டு நெல்மணியாய் கிடக்கின்றது. திருடர்களிடமிருந்தும் பறவைகளிடமிருந்தும் சிந்தாமல் சிதறாமல் சேதாமல் விளைந்த நெல்லை காக்க கதிரறுப்பு கச்சிதமாக நடைபெறுகிறது. அடுத்து பாருங்கள், சாமத்திலே சாமக்கல்லன் ஏலேங்கிடி ஏலேலோ, சாக்கை கொண்டு வாரானம்மா ஏலேங்கிடி லேலேலோ, பஞ்சாய் பறந்திட்டானம்மா ஏலேங்கிடி லேலேலோ. இந்த பாடல் கதிரறுக்கும் பாடலாக இருக்கிறது. கதிரறுப்பு ஒரு கலை. அறுப்பு ஒரே சீராக இருக்க வேண்டும், வேகமும் விரைவும் வேண்டும். கண்ணாடி வளையல் போட்டு கதிரறுக்கும் பெண்மையிலே கண்ணாடி மின்னுதடி கதிரறுப்பு பிந்துதடி, வெள்ளி பிடியருவா விடலை புள்ள கையருவா, சொல்லி அடிச்சிருவா சுழற்றுதடி நெற்கதிரை. இது கதிரறுப்புக்கு பாடப்பட்ட பாடல். இதில் கதிரறுப்பிற்கு வந்து அட்வான்ஸும் முன்பணமும் கிடையாதாம். அறுப்பருக்கு ஆளுக்கெல்லாம் ஏலேங்கடி ஏலேலோ, அட்வான்ஸும் கொடுத்து கொடுத்து வாரான் ஏலேங்கடி ஏலேலோ. அவங்களுக்கு முன்பணமாக கொடுக்குறாங்க, கிடைக்கிறதாம். அடுத்து வரக்கூடிய பாடல்களை அடுத்த உள்ள இந்த கட்டு தூக்குதல், புலிப்பாட்டு, இன்னும் தொடர்ச்சியாக சில பகுதிகளை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.